தங்கமயில் சூப்பராக சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு பாண்டியனை கூப்பிட்டு சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. என்ன சூப்பராக இருக்குது சமையல், அப்பா பாப்பா இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு அம்மா, என்ன இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, நீ மட்டும் இவ்வளோ பண்ணியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பாண்டியன். ஆமாம்மா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். அப்பா சூப்பர்மா, சமையல் இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. எதனா ஒன்று வேணும்னா உடனே தங்கமயில் தங்கமயில்னு கூட்டிகிட்டே இருக்காரு. கூப்பிடும் போது அவ்வளோ கோவம் வருது கோமதிக்கு. அப்படியே போகிறாங்க சமையல் ரூமுக்கு. போன உடனே கற்று கத்துன்னு கத்துறாங்க. அங்கே என்ன நடக்குது, எப்போ பார்த்தாலும் தங்கமயில் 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 சொல்கிறாரு. ஏன் நேற்று வந்தவ இன்னைக்கு எல்லார் மனசையும் இடம் பிடிக்கணும்னு நினைக்கிறாளா, வீட்டை ஆளணும்னு நினைக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பயங்கரமாக கத்துறாங்க. ராஜி பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி பிடிச்சி தள்ளுறாங்க. எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எல்லாமே எனக்கு கோவமாக வருது. இஞ்சி டீ இஞ்சி டீ நல்லா இருக்கான். அப்போ நான் இவ்வளோ நாளாக இத்தனை வருஷமாக பார்த்து பார்த்து சமைச்சு அப்படி கவனிச்சுக்கிட்டான். ஆனால் கடைசியில் எனக்கு ஒரு பேருமே கிடையாது. அப்படி இன்னொரு வாட்டி அவர் தங்கமயில் கூப்பிட்டுமே என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோமதி கத்துறாங்க. தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதை கேட்டோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. பாண்டியன் கடையில் இருக்காரு. அப்போதான் செந்தில் வராரு. வந்த உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஆமாம் டெலிவரி பண்ண போகிறேன் டெலிவரி பண்ண போகிறேன்னு போகிறது, போனால் லேட் ஆகிறது, ஆனால் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து நல்லா சாப்பிட்றது, இப்படிலாம் பண்ணால் வேலை எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே திட்டிகிட்டே இருக்காரு. எல்லாமே கதிர் பார்க்குறாரு. ஐயோ நம்ம போனதெல்லாம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசல. அப்படியே கடைக்குள்ளே போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இங்கே எல்லாருமே இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் தங்கமயில் ரொம்ப தான் பண்ணுற மாதிரி தெரியுது, ஐயோ அப்பாப்பா தாங்க முடியல அப்படின்னு ராஜிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கோமதிக்கும் கோவம் வருது. ஆமாடி ஆமாம் ரொம்ப கோவமாக வருது, எல்லா இடத்துலையும் தங்கமயில் தங்கமயில் தான் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு வர கோவத்தை தாங்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தேவையில்லாத கோவப்படாதீங்க அத்தை, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அது எப்படி விட முடியும், என் குடும்பம் நான் எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. சரி விடுங்க, நீங்கள் தேவையில்லாமல் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க.